வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, navaratri நாட்கள் அப்படின்றது முப்பெரும் தேவியரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்கள் அப்படின்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட navaratri நாள்ல முதல் 3 நாட்கள் இனிதே நிறைவடைஞ்சிருச்சுங்க. இந்த 3 நாட்கள் நம்ம துர்க்கை அம்மனை வழிபாடு செய்திருந்தோம். அடுத்ததா வரக்கூடிய 3 நாட்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வோம். அப்படி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யறவங்க முதல்ல மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்குள் அழைக்கணும். வீட்டிற்குள் அழைத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பூஜைகள் எல்லாம் செய்ய முடியும். அந்த வகையில navaratri இயின் 4ஆம் நாளான இன்று மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்கும் முறையை பற்றி தெரிஞ்சுக்க போறோங்க. ரொம்பவுமே எளிமையான முறையில எந்த மாதிரியான பரிகாரம் செய்தோம் அப்படின்னா வீட்டிற்குள்ள மகாலட்சுமி எழுந்தருள்வாள் அப்படின்றத பார்க்க போறோம். கூடவே இன்றைய தினம் நம்ம என்ன மாதிரியான தானங்கள் செய்தோம் அப்படின்னா மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். அது கூடவே இன்றைய தினம் நம்ம எந்த மாதிரியான கலர்ல ஆடைகள் அணிந்தோம் அப்படின்னா மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போய் இதெல்லாம் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உடனுக்குடன் வந்து சேருங்க. இது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். navaratri இயின் 4ஆம் நாள் மகாலட்சுமியை வீட்டிற்குள்ள நம்ம அழைப்போம். செல்வ செழிப்பான வாழ்க்கையை பெறதுக்கும் navaratri இயின் 4ஆம் நாள் வழிபாடை எந்த முறையில செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோங்க. navaratri இயின் 3 நாட்கள் முடிஞ்சிருச்சு. இந்த 3 நாட்களும் மலைமகள் அப்படின்னு சொல்லக்கூடிய துர்க்கை வழிபாடை நம்ம செய்வோம். துர்க்கை அம்மனுக்கு நிறைய வழிபாடுகளை நம்ம செய்து வருவோம். மலைமகளை அடுத்து அலைமகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமியை போற்றி அடுத்து வரக்கூடிய 3 தினங்களும் கொண்டாடப்படுதுங்க. 4வது நாள் நம்மளுடைய வீட்டுல மகாலட்சுமியை போற்றி எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது பாற்கடல்ல இருந்து அவதாரம் எடுத்தவள் அப்படின்னா நம்மளுடைய மகாலட்சுமி. இதனால் தான் கடலில் இருந்து எடுக்கப்படும் எல்லா பொருட்களையும் மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்ததா நம்ம நினைக்கிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பை மகாலட்சுமி ஸ்வரூபம் அப்படின்னு எல்லோரும் சொல்றோம். மகாலட்சுமி பிறந்த கடல்ல இருந்து தான் உப்பும் எடுக்கப்படுது.
அலைக்கடல்ல அவதாரம் செய்த மகாலட்சுமியை அலைமகள் அப்படின்னு பெயர் சூட்டுறோம். நம்ம எல்லோர் மனதிற்கும் பிடித்த, நம்ம எல்லோருடைய வீட்டிலும் இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய இந்த மகாலட்சுமியை navaratri தினமான 4ஆம் நாள் எப்படி மனமுருகி வழிபாடு செய்து வீட்டிற்குள்ள இந்த பரிகாரத்தை செய்து அழைக்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மகாலட்சுமியை வீட்டிற்குள்ள அழைக்கிறதுக்கு பச்சரிசி மாவுல ஒரு சிட்டிக்கை மஞ்சள் பொடியை கலந்து அதை உங்க வீட்டு வாசல்ல கோலமிடுவது அப்படின்றத செய்திடுங்க. அதுலயும் தாமரை பூ கோலம் போடுவது அப்படின்றது மேலும் சிறப்பை தேடித்தருங்க. அம்பிகைக்கு ஜாதி மல்லி அப்படி இல்லைன்னா மல்லிகை பூவை சூட்டி வழிபாடு செய்யுங்க. கொய்யா பழம் அப்படி இல்லைன்னா எல்லா காய்கறிகளும் சேர்த்த கலவை சாதமாக நெய்வேத்தியம் செய்யலாம். அதே மாதிரி கருநீல வண்ணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நேவி ப்ளூ கலர், அந்த கலர் எடுத்துக்கோங்க. navaratri யோட 4வது தினத்துல இந்த கலர் உகந்ததாக சொல்லப்படுது. கருநீல வண்ணம் இந்த நாட்களுக்கு உகந்த நிறமாக சொல்லப்படுது. உங்களுடைய வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு இன்றைய தினம் அடர்ந்த நீல வண்ண வளையல்களையும் ஜாக்கெட் பிட்டையும் கொடுப்பது, தானமாக கொடுப்பது அப்படின்றது நல்ல பலனை கொடுக்குங்க. அதே மாதிரி மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய ஆடைகளை இன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அணிந்து கொள்வது மேலும் சிறப்பை கொடுக்குங்க. நான் சொல்லியிருந்த மாதிரி இந்த தானத்தை இன்றைய தினம் செய்யுங்க. அதே மாதிரி இந்த நாள்ல நான் சொல்லியிருந்த நிறத்துல ஆடைகளை அணிந்து கொண்டு navaratri யின் 4ஆம் தினத்துல மகாலட்சுமியை நினைத்து மனமுருகி மகாலட்சுமியை உங்களுடைய வீட்டிற்கு அழைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. இந்த முறையில நீங்க அழைத்தீங்க அப்படின்னா நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. கூடவே உங்களுடைய வீட்டு வாசல்ல நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயம் மகாலட்சுமி உங்க வீட்டுக்குள்ள வந்துருவாங்க. அதனால இந்த பரிகாரத்தை செய்துட்டு உங்களுடைய வழிபாடை செய்ய தொடங்குங்க. அப்படி எந்த மாதிரி பொருட்களை நம்ம வாசல்ல வைத்து மகாலட்சுமி அழைக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். பண வரவை அதிகரித்து தரக்கூடிய ஒரு அற்புதமான நிலைவாசல் பரிகாரத்தை இப்ப நம்ம பார்க்க போறோங்க. navaratri யின் 4வது நாள், 5வது நாள், 6வது நாள் போன்ற நாட்கள்ல வீட்டுல மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்தது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதிலும் இந்த வருடம் வியாழன், வெள்ளி, சனி இந்த 3 நாட்கள்ல மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வோங்க. இந்த 3 கிழமைகளும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த கிழமையாகவே கருதப்படுது. வியாழக்கிழமை அன்றுதான் நம்ம மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் சேர்த்து லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு செய்வோம். அப்படி லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்வதற்கு உகந்த நாளாக வியாழக்கிழமை இருக்கு. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை செய்வதற்கான உகந்த நாள் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அடுத்ததா வரக்கூடிய சனிக்கிழமை லட்சுமி நாராயணரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதனால இந்த நாட்களை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரத்தை அன்றைய தினம் செய்து வழிபாடையும் செய்யுங்க. நல்ல ஒரு பண வரவு கிடைக்குங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்கள்ல முதல் நாளாக இருக்கக்கூடிய இன்று வியாழக்கிழமை அன்று சில பொருட்களை நம்ம வீட்டு நிலைவாசல்ல வைப்பதன் மூலம் மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டிற்குள்ள அழைப்பதற்கு சமமாக கருதப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாம இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் நமக்கு பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதற்கு இரண்டே இரண்டு பொருட்களை வைத்து நம்ம எந்த மாதிரி முறையில வழிபாடு செய்ய போறோம், பரிகாரம் செய்ய போறோம் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த 2 பொருளுமே மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான பொருள் அப்படின்னே சொல்லலாம். அந்த 2 பொருள் என்ன அப்படின்னா, ஒன்று பச்சை கற்பூரம், இரண்டாவது Elakkai. இது இரண்டையும் வைத்து இப்ப பரிகாரம் செய்யலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை இல்லையா? காலையில ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. காலையில நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா செய்துடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க இரவுக்குள்ள இந்த பூஜையை, இந்த வழிபாடை, இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஒரு சின்ன கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அதுல சிறிய துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டுக்கோங்க. அது கூடவே மூன்றே மூன்று ஏலக்காயை போட்டு நிலைவாசலுக்கு வெளியே கொண்டு போய் வச்சிடுங்க. இந்த 3 பொருளும் செப்டம்பர் 25ஆம் தேதி முழுவதும் நிலைவாசலுக்கு வெளியவே இருக்கட்டும். இரவு தூங்க செல்லும் முன்பு கதவை மூடுவோம் இல்லையா? அப்ப நிலைவாசலுக்கு வெளியே இருக்கக்கூடிய இந்த பொருட்களை எடுத்துட்டு வந்து வீட்டிற்குள்ள கொண்டு வந்து வச்சிடுங்க. அவ்வளவுதாங்க பரிகாரம். இப்படி நம்ம செய்வதன் மூலம் மகாலட்சுமி நம்ம வீட்டிற்குள்ள வருவாங்கங்க. அதே மாதிரி இத மாதிரி எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பணவரவு நம்மை தேடி வந்து சேருங்க. வீட்டிற்குள்ள கொண்டு வைத்த பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காயை நம்ம எப்பயுமே பயன்படுத்தக்கூடிய விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. இந்த எளிமையான பரிகாரத்தை வருகின்ற 25ஆம் தேதி, அதாவது இன்று செய்வதன் மூலம் நம்மளுடைய வீடை தேடி மகாலட்சுமி வருவதற்கு மட்டும் இல்லாம மகாலட்சுமியின் அருளால பணவரவும் உண்டாகும் அப்படின்ற ஒரு அற்புதமான தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரியான பரிகாரங்கள் தேவை அப்படின்னா ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்து இந்த மாதிரியான பரிகாரங்கள் வர இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.